வணக்கம். மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அதை நனவாக்கத்தான் நம்மளோட வாழ்க்கையில முழு நேரத்தையும் ஆற்றலையும் பயன்படுத்துவோம். ஆனா அந்த கனவை கூட வெறும் இருட்டுல பாக்குற அந்த நிலைமையை பத்தி எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா?
அவங்க பேர் குழந்தைம்மா. யாரும் உதவியும் இல்லை. அக்கம் பக்கம் தான் கொஞ்சம் செய்கிறோம். ஏதோ வீட்டு வேலை செஞ்சு, பாத்திரம் விளக்கி, துணி துவைச்சி அந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க.
யாரோ ஒருத்தர் ரோட்டில் வரவங்க போகிறவங்க கிட்ட, சாமி பத்து ரூபா இருந்தால் கொடு, அஞ்சு ரூபா இருந்தால் கொடு அப்படின்னு கேட்பாங்க. அதை வாங்கி தான் அவங்க சாப்பிட்றாங்க.
பார்வையற்றவர்கள் எவ்வளவோ சாதனைகளும் சவால்களையும் முறியடிச்சதை பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம். ஆனா எல்லாராலையுமே அப்படி செய்ய முடியுமா என்ன? கால சூழல், குடும்ப சூழல், பொருளாதார சூழல் இது எல்லாமே சகஜமா அமையாத ஒருத்தரால தன்னோட தினசரி வாழ்க்கையை ஓட்டுறது எவ்வளவு பெரிய சவாலா இருக்கும். அப்படி ஒருத்தரை தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சு உதவி செய்ய போறோம். salem மாவட்டம் தென்னை அழகாபுரத்துல வசிக்கிற குழந்தையம்மாள் கிட்டத்தட்ட அறுபது வயசு தாண்டி இன்னைக்கு வரைக்கும் தன்னந்தனியா வாழ்ந்துட்டு வராங்க. பராமரிக்கவோ உதவி செய்யறதுக்கோ யாருமே இல்லாம வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற அவரை சந்திச்சேன். ஒரு தொகையை அவருக்கு கொடுத்தேன். வெளிச்சம் இல்லாத அவர் உலகத்துல அவர் தனிச்சு இல்ல, உதவிக்கு ஒரு சக மனிதனா நானும் என்னோட குழுவும் எப்பவுமே இருப்போம் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டேன். அவர் முகத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்னைக்குமே நிலைக்கட்டும். நன்றி.
என் பேர் குழந்தையம்மா, வயசு அறுபது. பாரதி சார் வந்தார், என்னை பார்த்தாரு.
வணக்கம் சார். நேற்றுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போனார். விசாரிச்சுட்டு போயிட்டு இன்னைக்கு ஒரு சார் வந்தார், பார்த்த சார் சார்னு. அவர் வந்து பார்த்துட்டு குழந்தையம்மாவுக்கு உதவி செஞ்சுட்டு போயிருக்காரு. மிக்க நன்றி. அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சதுக்கு கோடான கோடி நன்றி.